அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கு பார்க்கக்கூடியது இயல் ஏழு செயல் பகுதி தேயிலை தோட்டப்பாட்டு என்று சொல்லக்கூடிய செ அதற்கு வினாவும் விடையும் இப்பொழுது பார்ப்போம். உங்கள் பகுதியில் உள்ள வாய்மொழி இலக்கியங்களை தொகுத்து சிறப்பு மலர் உருவாக்குக. வாய்மொழி இலக்கியம். வாய்மொழி இலக்கியம் என்பது ஏட்டில் எழுதப்படாமல் வழி வழியாக ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நகர்ப்புறங்களில் கிராமப்புறங்களில் பின்பற்றப்படும் இலக்கிய வகை வாய்மொழி இலக்கியமாகும். எழுதப்படாத இலக்கியம் என்பதால் இதன் ஆசிரியர் எவர் என குறிப்பிட குறிப்பிட்டு கூற முடியாது. இதனுடைய வகைகள் பாமரர் பாடல்கள், ஏட்டில் எழுதா கவிதைகள், நாடோடி பாடல்கள், வாய்மொழி பாடல்கள், கிராமிய பாடல்கள், ஊரக பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள், நாடோடி இலக்கியம். இவ்வாறு வாய்மொழி இலக்கியம் பல வகைப்பாடுகளை கொண்டது. அதில் ஒரு நாட்டுப்புற பாடல் உங்களுக்கு சிறு சிறு பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கு. பாடல் ஒன்று. நித்த நித்தம் வேலை செய்து மொத்தமாக கூலி கேட்டால் முக்காப்படி கொடுக்குறீங்க. நித்த நித்தம் வேலை செய்து மொத்தமாக கூலி கேட்டால் முக்காப்படி கொடுக்குறீங்க. ஏழை தொழிலாளி, கூலி தொழிலாளினுடைய நிலை. அடுத்தது, பாலும் பழமும் சாமி உங்களுக்கு, சாமி பழநீரும் பழநீராம் எங்களுக்கு. பழநீர்னா பழைய சோறு. இட்டலி காப்பி சாமி உங்களுக்கு, சாமி நீராகாரம்தான் எங்களுக்கு. பாலும் பழமும் சாமி உங்களுக்கு, சாமி பழநீரா நீராம் எங்களுக்கு. இட்டலி காப்பி சாமி உங்களுக்கு, சாமி நீர் ஆகாரம்தான் எங்களுக்கு. அதாவது அவர்கள் மே உண்ணக்கூடிய அந்த உணவுப் பொருள்களுடைய ஏ உணவுப் பொருள்களே தன்னுடைய ஏழ்மை நிலைமையை எடுத்து சொல்கின்றார்கள். அடுத்தது பாடல் மூணு. மழையை நம்பி ஏலேலோ மண் இருக்க ஐலசா, மழையை நம்பி ஏலேலோ மண் இருக்க ஐலசா, மண்ணை நம்பி ஏலேலோ மரம் இருக்க ஐலசா, மண்ணை நம்பி ஏலேலோ மரம் இருக்க ஐலசா, மரத்தை நம்பி ஏலேலோ கிளை இருக்கு ஐலசா, மரத்தை நம்பி ஏலேலோ கிளை இருக்க ஐலசா, கிளையை நம்பி ஏலேலோ இலை இருக்கு ஐலசா, கிளையை நம்பி ஏலேலோ இலை இருக்கு ஐசா, இலையை நம்பி ஏலேலோ பூவிருக்கு ஐலசா, இலையை நம்பி ஏலேலோ பூவிருக்கு ஐலசா, பூவை நம்பி ஏலேலோ பிஞ்சு இருக்க ஐலசா, பூவை நம்பி ஏலேலோ பிஞ்சு இருக்க ஐலசா, பிஞ்சை நம்பி ஏலேலோ காய் இருக்கு ஐலசா, பிஞ்சை நம்பி ஏலேலோ காய் இருக்கு ஐலசா, காயை நம்பி ஏலேலோ பழம் இருக்கு ஐலசா, காயை நம்பி ஏலேலோ பழம் இருக்கு ஐலசா, பழத்தை நம்பி ஏலேலோ மகன் இருக்கா ஐலசா, பழத்தை நம்பி ஏலேலோ மகன் இருக்க ஐலசா, மகனை நம்பி ஏலேலோ நீ இருக்க ஐலசா, மகனை நம்பி ஏலேலோ நீ இருக்க ஐலசா, உன்னை நம்பி ஏலேலோ நான் இருக்க ஐலசா, உன்னை நம்பி ஏலேலோ நான் இருக்க ஐலசா, யமனை நம்பி ஏலேலோ காடு, என்னை நம்பி ஏலேலோ யமன் இருக்க ஐலசா, யமனை நம்பி ஏலேலோ காடு இருக்க ஐலசா, யமனை நம்பி ஏலேலோ காடு இருக்க ஐலசா, காட்டை நம்பி ஏலேலோ புல் இருக்க ஐலசா, காட்டை நம்பி ஏலேலோ புல் இருக்க ஐலசா. சொல்லப்படும். அதாவது ஒருத்தரை நம்பி இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கை தான் என்று ஒருவரை நம்பி ஒருத்தர் அந்த ஐலசா ஏலேலோ என்பது பொருள் இல்லாத இசைக்குறிப்புக்குரிய சொற்கள். ஆகவே இது போன்று பாடக்கூடிய நாட்டுப்புற பாடல்கள் அவர்கள் கூலி வேலை செய்கின்ற பொழுது தங்களுடைய களைப்பு தெரியாமல் இருக்கிறதாக பாடுகின்ற பாடல் தான் நாட்டுப்புற பாடல்கள் என்று சொல்வார். இதை பாருங்கள், இந்த பாடலுக்குரிய படங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.